கிறிஸ்துவுக்குள் என் அன்பு சகோதரனே, சகோதரிகளே, இந்த உலகில் தேவனின் சக்திகளுக்கும் சாத்தானின் சக்திகளுக்கும் இடையே மனிதர்களின் மனதை கைப்பற்ற ஒரு பெரிய போர் நடந்து கொண்டிருக்கிறது. மனதுக்கான போராட்டத்தை கிறிஸ்துவுக்குள் கீழ்ப்படி கீழ்ப்படுத்துவதையும் தேவனுடைய வார்த்தையில் நிலைத்திருப்பதையும் பற்றி உங்களோடு பேச விரும்புகிறேன். எதிர்மறை எண்ணங்களை நீக்கி ஆவிக்குரிய சிந்தை கொள்ளுதல் மற்றும் ஆவிக்குரிய யுத்தத்துக்கான ஆயுதங்களை அணிந்து கொள்வது முக்கியமானது. எமது மனநிலைகள் வேதாகமத்தின் அடிப்படையில் மனதின் பல்வேறு நிலைகளை நான் உங்களோடு காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது பகைமையான மனம். மனித மனம் இயற்கையிலேயே தேவனுக்கு விரோதமாக இருக்கிறது. கிறிஸ்துவிடம் வரும் வரை அது தேவனிடமிருந்து பிரிக்கப்பட்டிருக்கிறது. பகைமையான மனம் அல்லது தேவனுக்கு விரோதமான சிந்தை குறித்து வேதாகமம் ரோமர் எட்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில், மாம்ச சிந்தை தேவனுக்கு விரோதமான பகை, அது தேவனுடைய நியாயப்பிரமாணத்துக்கு கீழ்ப்படியாமலும் கீழ்ப்படிய கூடாமலும் இருக்கிறது. இத்தகைய சிந்தனை தேவனை பிரியப்படுத்தாது. நீதிமொழிகள் பத்தாம் அதிகாரம் இருபதாம் வசனம் சொல்கிறது, நீதிமானுடைய நாவு சுத்த வெள்ளி, துன்மார்க்கனுடைய மனம் அற்ப விலையும் பெறாதென்று சொல்லி. எபிரேயர் பன்னிரண்டு பதினைந்து கூறுகிறது, ஒருவனும் கசப்பான வேர் ஒருவனுக்குள்ளும் கசப்பான வேர் முளைத்தெழும்பி கலகம் உண்டாக்கி அதனால் அநேகர் தீட்டுப்படாதபடிக்கு எச்சரிக்கையாயிருங்கள் என்று எச்சரிக்கப்படுகிறது. யாக்கோபு மூன்று பதினாறு கூறுகிறது, எந்த இடத்திலும் பொறாமையும் விரோதமும் உண்டோ அங்கே கலகமும் எல்லா துர்ச்செய்கைகளும் உண்டு என்று. இத்தகைய மனநிலையை விட்டு ஆவிக்குரிய மனநிலையோடு இருப்பதுதான் ரோமர் எட்டு ஆறு ஜீவனையும் சமாதானத்தையும் தரும் என்று கோரி நிற்கின்றது. அடுத்ததாக குருடாக்கப்பட்ட மனம். சாத்தான் மக்களின் மனக்கண்களை குருடாக்குகிறான். உண்மையை உணர விடாமல் தடுக்கிறான். பரிசுத்த ஆவியானவர் மட்டுமே இந்த கண்களை திறக்க முடியும். வேதத்தில் குருடாக்கப்பட்ட மனம் அல்லது மனதின் குருட்டாட்டம் குறித்து மிக முக்கியமான வசனங்களாக ரெண்டா ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் நான்காவது வசனம், தேவனுடைய சாயலாய் இருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவிவிசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசியாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். யோவான் பன்னிரண்டு நாற்பது கூறுகிறது, அவர்கள் கண்களினால் காணாமலும் இதயத்தினால் உணர்ந்து குணப்படாமலும் நான் அவர்களை ஆரோக்கியமாக்காமலும் இருக்கும்படி அவர் அவர்களுடைய கண்களை குருடாக்கி அவர்களுடைய இதயத்தை கடினப்படுத்தினார். எபேசியர் நான்காம் அதிகாரம் பதினெட்டு கூறுகிறது, அவர்கள் புத்தியில் அந்தகாரப்பட்டு தங்களுக்குள்ளே இருக்கும் அறியாமையினாலும் தங்கள் இதய கடினத்தினாலும் தேவனுடைய ஜீவனுக்கு அந்நியராயிருக்கிறார்கள். இந்த வசனங்கள் சபித்தல் அல்லது தீய சக்தியால் சத்தியத்தை அறிய முடியாதபடி மனித மனம் மறைக்கப்பட்டிருப்பதை குறித்து நிற்கின்றது. மனதின் குருடாட்டம் நீங்கி தெளிவு பெற ஒரு சில வச வழிகளை உங்களுக்கு நான் கூற விரும்புகிறேன். முதலாவது, இயேசுவிடம் திரும்புங்கள். ஒருவனுடைய இதயம் கர்த்தராகிய இயேசுவிடம் திரும்பும் போது அந்த மூடி அல்லது திரை நீக்கப்படும் என ரெண்டு கொரிந்தியர் மூன்று பதினாறு கூறுகிறது. அவரே உலகிற்கு ஒளியாயிருக்கிறார். வசனத்தின் ஒளி. உம்முடைய வசனம் வெளிச்சம் உட்பிரவேசிக்கும் போது அது அறியாமையை நீக்கி அறிவை தருகிறது என்று சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி முப்பதில் காண்கிறோம். எனவே வேதாகமத்தை தொடர்ந்து வாசிப்பது மனக்கண்களை திறக்கும். மூன்றாவது ஜெபம். நம்முடைய மனக்கண்கள் திறக்கப்பட வேண்டும் என்று தேவனிடம் மன்றாட வேண்டும். அப்போஸ்தலனாகிய பவுல் இதற்காகவே எபேசியர் ஒன்று பதினெட்டில் ஜெபிக்கிறார். அடுத்ததாக சந்தேகமான மனம். ஒரே நேரத்தில் உலக இன்பங்களையும் தேவனையும் பற்றி கொள்ள நினைப்பவர்களின் மனம் நிலையற்றதாக இருக்கும். சந்தேகமான மனம் அல்லது நிலை நிலைத்தன்மையற்ற மனதுடன் ஜெபிப்பது தேவனிடமிருந்து எதையும் பெற்றுக்கொள்ளாது. அது காற்றினால் அடிபட்டு அலைகிற கடல் அலைக்கு ஒப்பானது என யாக்கோபு ஒன்று ஆறு எட்டு மற்றும் மத்தேயு ப இருபத்தொன்று இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தி ரெண்டு வசனங்கள் வலியுறுத்தி நிற்கின்றன. சந்தேகத்தை விடுத்து விசுவாசத்துடன் கேட்கும் போது தேவனுடைய கிருபையினால் நன்மைகளை பெற்றுக்கொள்ள முடியும். இந்த சந்தேகமான மனம் குறித்து வேதம் கூறி நிற்கிறது. யாக்கோபு ஒன்று ஆறு எட்டில், அவன் எவ்வளவும் சந்தேகப்படாமல் விசுவாசத்தோடு கேட்க கடவன். சந்தேகப்படுகிறவன் காற்றினால் அடிபட்டு அலைகிற கடலலைக்கு ஒப்பாயிருக்கிறான். அப்படிப்பட்ட மனுஷன் தான் கர்த்தரிடத்தில் எதையாகிலும் பெறலாம் என்று நினையாதிருப்பானாக. இருமனம் உள்ளவன் தன் வழிகளிலெல்லாம் நிலையற்றவனாய் இருக்கிறான். அதே போன்று மத்தேயு இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தி ரெண்டு, இயேசு அவர்களை நோக்கி, நீங்கள் சந்தேகப்படாமல் விசுவாசம் உள்ளவராய் இருந்தால் நீங்கள் ஜெபம் பண்ணும்போது எவைகளை கேட்டுக்கொள்கிறீர்களோ அவைகளை எல்லாம் பெற்றுக்கொள்வீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். இந்த வசனங்கள் தேவனை முழுமையாக நம்பி மனதில் சந்தேகமின்றி ஜெபிப்பதன் முக்கியத்துவத்தை காண்பித்து நிற்கின்றது. சந்தேகம் வரும்போது உங்கள் விசுவாசத்தை உறுதிப்படுத்த சில ஜெபங்கள் மற்றும் ஆலோசனையாக உங்களுக்கு நான் கூற விரும்புவது ஒன்று, விசுவாசத்தை உறுதிப்படுத்தும் ஜெபங்கள். இப்பொழுதே அன்புள்ள இயேசுவே, என் மனதில் எழும் தேவையற்ற சந்தேகங்களையும் குழப்பங்களையும் உமது பாதத்தில் வைக்கிறேன். நான் விசுவாசிக்கிறேன். என் அவிசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும். மாற்கு ஒன்பது இருபத்தி நான்கு என்ற வசனத்தின்படி என் நம்பிக்கையை உறுதிப்படுத்தும். உமது அமைதி என் இருதயத்தை ஆளட்டும். ஆமென். அதே போன்று மன அமைதிக்காக ஓர் ஜெபம் ஏறெடுப்போமா?
அன்பின் பிதாவே, கவலைகளால் அலைபாயும் என் மனதிற்கு உமது பரலோக சமாதானத்தை தாரும். உம்மை உறுதியாய் பற்றி கொண்ட மனதுடையவனை நீர் பூரண சமாதானத்துடன் காத்து கொள்வீர். ஏசாயா இருபத்தாறாம் அதிகாரம் மூன்றில் சொல்லப்பட்ட வார்த்தையின்படி இந்த வாக்குத்தத்தத்தை என் வாழ்வில் நிறைவேற்றும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன், ஆமேன். அடுத்ததாக விசுவாசத்தில் வளர உங்களுக்கு சில ஆலோசனைகளை வழங்க விரும்புகிறேன். வாக்குத்தத்தங்களை அறிக்கை செய்யுங்கள். பயம் அல்லது சந்தேகம் வரும்போது நான் உன்னோடு இருக்கிறேன், பயப்படாதே என்று கூறின ஏசாயா நாற்பத்தொன்று பத்து வசனத்தை போன்ற வசனங்களை சத்தமாக சொல்லுங்கள். அடுத்ததாக நன்றி அறிதலோடு இருங்கள். தேவன் உங்கள் வாழ்வில் கடந்த காலத்தில் செய்த நன்மைகளை நினைத்து பார்த்து நன்றி சொல்லுங்கள். இது தற்போதைய சந்தேகங்களை மேற்கொள்ள உதவுகிறது. அடுத்ததாக சரியான நபர்களுடன் உங்கள் சந்தேகங்களை உங்களுக்கு நெருக்கமான விசுவாசம் உள்ள நண்பர்களிடமோ அல்லது சபை போதகரிடமோ பகிர்ந்து ஜெபியுங்கள். அடுத்ததாக மனதை புதுப்பியுங்கள். எதிர்மறை எண்ணங்களுக்கு பதில் தேவனுடைய வார்த்தைகளால் உங்கள் மனதை நிரப்புங்கள். ரோமர் பன்னிரண்டு ரெண்டின் படி. அடுத்ததான தீட்டான மனம். தவறான கற்பனைகள், போதைப் பொருள் அல்லது தீய எண்ணங்களால் அவருடைய மனம், அதாவது ஒருவருடைய மனம் தீட்டுப்படுகிறது. தீய எண்ணங்கள் பறவைகளை போன்றது. அவை உங்கள் தலைக்கு மேல் பறப்பதை தடுக்க முடியாது. ஆனால் அவை உங்கள் மனதில் கூடு கட்டுவதை நீங்கள் அனுமதிக்க கூடாது. இன்று நாம் தேவனுடைய வார்த்தையை தியானிப்பதற்கு பதிலாக, தேவனுடைய அதிசயங்களை தியானிப்பதற்கு பதிலாக, தேவன் எமக்கு செய்த நன்மைகளை தியானிப்பதற்கு பதிலாக சிற்றின்பமாக தோன்றுகின்ற உலகத்தின் இச்சைகளை எங்களுடைய மனதில் அலைபாய்ந்து எம்மை குழப்புகின்ற அந்த நினைவுகளை, அந்த அசுத்தமான தீமையான எண்ணங்களை நாங்கள் நினைத்து அதில் இளைப்பாறுதல் அடைகின்றோம், சந்தோஷப்படுகிறோம். அதை நீங்கள் அனுமதிக்க கூடாது.
அப்படிப்பட்ட நினைவுகள் வரும்போதே நீங்கள் உடனடியாக இயேசுவின் நாமத்தில் இந்த நினைவுகளை நான் எனக்குள் அனுமதிக்கவில்லை என்று அறிக்கை செய்யும் போது அந்த நினைவுகள் உங்களுக்குள் கூடு கட்டுவதை நீங்கள் தவிர்த்து விடுகிறீர்கள். வேதாகமத்தில் தீட்டான அல்லது அசுத்தமான மனதை பற்றியும் அந்த மனதை மாற்ற வேண்டியதன் அவசியத்தை பற்றியும் பல வசனங்களில் குறிப்பிடப்பட்டுள்ளது. தீத்து ஒன்று பதினைஞ்சின் படி, சுத்தமுள்ளவர்களுக்கு சகலமும் சுத்தமாயிருக்கும், அசுத்தமுள்ளவர்களுக்கும் அவிவிசுவாசம் உள்ளவர்களுக்கும் ஒன்றும் சுத்தமாயிராது, அவர்களுடைய புத்தியும் மனச்சாட்சியும் தீட்டப்பட் தீட்டுப்பட்டிருக்கும். நீதிமொழிகள் பதினாறு ஐந்து, மனமேட்டிமை உள்ளவன் எவனும் கர்த்தருக்கு அருவருப்பானவன், கையோடே கை கோத்தாலும் அவன் தண்டனைக்கு தப்பான். மாற்கு ஏழு இருபத்தொன்று தொடக்கம் இருபத்தி மூன்று வரை, எப்படியெனில் மனுஷருடைய இருதயத்துக்குள் இருந்து பொல்லாத சிந்தனைகளும் விபச்சாரங்களும் வேசித்தனங்களும் கொலைபாதகங்களும் புறப்பட்டு வரும். இந்த பொல்லாங்குகள் எல்லாம் உள்ளத்திலிருந்து புறப்பட்டு மனுஷனை தீட்டுப்படுத்தும் என்று கூறி நிற்கின்றது. ரோமர் பன்னிரண்டு ரெண்டு கூறுகிறது, நீங்கள் இந்த பிரபஞ்சத்துக்கு ஒத்த வேஷம் தெரியாமல் தேவனுடைய நன்மையும் பிரியமும் பரிபூர்ணமுமான சித்தம் இன்னதென்று பகுத்தறியத்தக்கதாக உங்கள் மனம் புதிதாகிறதுனாலே மறுரூபமாகுங்கள். சங்கீதம் ஐம்பத்தொன்று பத்து கூறுகிறது, தேவனே என்னில் சுத்த இருதயத்தை சிருஷ்டியும், நிலைவரமான ஆவியை என் உள்ளத்திலே புதுப்பியும் என்று. இந்த வசனங்கள் தீட்டான மனம் எவ்வாறு உருவாகிறது என்பதையும், இதிலிருந்து நீங்கள் விடுபட தேவனின் உதவி மற்றும் உங்களுடைய மனமாற்றம் அவசியம் என்பதையும் நமக்கு காண்பித்து நிற்கின்றது. எனதே என் அன்பு சகோதரர்களே, சகோதரிகளே, மனதில் ஏற்படும் தீய எண்ணங்களை அகற்றி தூய்மையான சிந்தனைகளை பெறுவதற்கு தினமும் வேத வாசிப்பும் ஜெபமும் சிறந்த வழியாக நான் உங்களுக்கு கூறுகிறேன். உங்களுக்கு ஏதேனும் குறிப்பிட்ட கவலை அல்லது பாவ உணர்வு இருந்தால் அதை தேவனிடம் அறிக்கையிட்டு புதிய மனதை பெற்றுக்கொள்ளலாம். நம்முடைய மனது மறுரூபமாக வேண்டும். ஒருவர் எப்படி தன் மனதை மாற்றிக்கொள்ள முடியும்? ஒன்று, புதுப்பிக்கப்பட்ட மனம். அதாவது இயேசு கிறிஸ்து சிலுவையை சிந்திய இரத்தத்தினால் பாவங்கள் மன்னிக்கப்படும் போது ஒருவருடைய மனம் புதுப்பிக்கப்படுகிறது. நீங்கள் உங்கள் பாவங்களை அறிக்கை செய்யும் போது அதை தேவனிடத்தில் ஒப்பு கொடுத்து எனக்கு உதவி செய்யும் என்று நீர் கேக் நீங்கள் கேட்கும் போது வேதம் கூறுகிறது, தன் பாவங்களை அறிக்கை செய்து விட்டு விடுகிறவன் வாழ்வடைவான். நீங்க அறிக்கை செய்யும் போது சிலுவையின் இரத்தத்தினால் உங்கள் பாவங்கள் கழுவப்படும் போது உங்களுடைய மனம் புதிதாக்கப்படுகிறது. ஏனெனில் இயேசுவின் இரத்தத்துக்கு அப்படிப்பட்ட வல்லமை உண்டு. எப்பேற்பட்ட பாவமும் அக்கிரமமும் தீய எண்ணமும் அவருடைய இரத்தத்தினால் சுத்திகரிக்கப்படும். அடுத்ததாக கிறிஸ்துவின் சிந்தை. நாம் கிறிஸ்துவை பின்பற்றும் போது அவருடைய சிந்தையை நாம் பெறுகிறோம். இதன் மூலம் சாத்தானின் கட்டுப்பாட்டில் இருந்து விடுபட்டு தேவனின் கட்டுப்பாட்டுக்குள் அவருடைய பரிசுத்தாவுடைய ஆளுகைக்குள் எங்களுடைய மனதை கொண்டு வர முடியும் கொண்டு வர முடியும். அடுத்ததாக ஆவிக்குரிய சிந்தை. ஆவிக்குரிய சிந்தை என்பது வாழ்வையும் சமாதானத்தையும் தரும். தேவன் நம் மனதை தூய்மைப்படுத்த அனுமதிக்க நாம் ஒப்பு கொடுக்க வேண்டும், விட்டு கொடுக்க வேண்டும். அவர் தாமாகவே எதுவும் செய்து கொள்ள முடியாது. அவர் மனிதர்களுக்கு நன்மையும் தீமையும் தெரிவு செய்யும் அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். நீங்கள் தேவனிடம் உங்களை ஒப்பு கொடுக்கும் போதுதான் அவர் உங்கள் மனதுக்குள் அவர் கிரியை செய்ய தொடங்குகிறார். நீங்க பரிசுத்த ஆவியானவரிடம் உங்களை ஒப்பு கொடுக்கும் போது அவர் உங்களுடைய சிந்தனைகளை, மனதை உங்களை அவர் தூய்மைப்படுத்துகிறார், சரி செய்கிறார். உங்களை தேவனுடைய சிந்தைக்கு நேராக அவர் வழிநடத்தி செல்லுகிறார். எனவே உங்களை தாழ்த்தி அவரிடம் ஒப்புக் கொடுங்கள். மனம் என்பது உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் எவ்வளவு பிரச்சனை வரலாம், எவ்வளவு போராட்டங்கள் வரலாம், எவ்வளவு நெருக்கங்கள் வரலாம். யோபு அத்தனை வந்த போதிலும் தன்னுடைய மனதை அவன் விட்டுவிடவில்லை, மனதில் சோர்ந்து போகவில்லை. என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் என்று விசுவாசத்தில் தன்னுடைய மனதில் உறுதியாய் பற்றி கொண்டிருந்த போது யோபுனுடைய வாழ்க்கை நாற்பத்தி இரண்டாம் அதிகாரத்தில் மாற்றம் காண்கிறதை, யோபே நினைத்து பார்க்காத நன்மைகளை இரட்டிப்பாய் பெற்றுக் கொள்வதை, யோபு இழந்த அனைத்தையும் இரட்டிப்பாய் பெற்றுக்கொள்வதை நாம் காண்கின்றோம். ஒருவேளை இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே நீங்கள் பல்வேறு வேதனையின் பாதையில் சென்று கொண்டிருக்கலாம். என்னால் என்னுடைய மனது எதை குறித்தும் ஒரு முடிவு எடுக்க முடியாமல் உள்ளதே என்று நீங்க தவித்துக் கொண்டிருக்கலாம். இந்த மனதின் போராட்டத்திலிருந்து எனக்கு எவ்வாறு விடுதலை கிடைக்கும் என்று நீங்கள் ஏக்கத்தோடு இருந்திருக்கலாம் என்று உங்களுக்கு தேவன் சொல்லுகிறார். உங்கள் பாவத்துக்காக வருந்தி யாரை நீங்க மன்னிக்க முடியாமல் இருக்கிறீர்களோ அவர்களை மன்னித்து உங்களை தேவனிடம் ஒப்புக்கொடுங்கள். கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதன் மூலம் உங்கள் வாழ்க்கையும் சிந்தனையும் மாற்றிக்கொள்ளலாம் என்று உங்களுக்கு கூற விரும்புகிறேன். எனவே காலம் தாழ்த்தாது இப்பொழுதே அவரிடம் உங்களை சரணடையுங்கள். தேவனிடம் உங்களை ஒப்புக்கொடுங்கள். உங்கள் மனதில் உலகம் கொடுக்க முடியாத சமாதானம் உங்கள் மனதுக்குள் வரும். வேதம் கூறுகிறது, பிரியமானவனே, உன் ஆத்துமா வாழ்வது போல் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்திருப்பாய். எனவே உங்களை தாழ்த்தி ஒப்புக்கொடுங்கள். அவரிடம், தேவனிடம் சரணடையுங்கள். அவர் உங்கள் மனதில் உள்ள போராட்டத்திலிருந்து ஜெயத்தை தந்து விட்டார். அதை விசுவாசியுங்கள். நிச்சயமாய் தெளிந்த மனதோடு தேவாவியலின் வழிநடத்தலோடு நீங்கள் வெற்றியை நோக்கி, அந்த ஜீவ பாதையில் பரம கானானை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை இன்றே இப்பொழுதே தொடருகிறதை, உங்களை அறியாமல் உங்கள் மனதில் ஒரு சமாதானம் சூழ்ந்திருப்பதை நீங்கள் காண முடியும். நான் உங்களுக்காக ஜெபம் செய்ய விரும்புகிறேன். இரக்கமுள்ள தகப்பனே, இந்த சத்தத்தை யார் யார் கேட்டு இதை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, கேட்கப் போகிறார்களோ, யார் மீது இந்த சத்தம் கேட்கணும் என்று சொல்லி உம்முடைய சித்தம் உள்ளதோ, இதை கேட்கும் போதே அவர்களுடைய மனதில் உள்ள போராட்டங்கள், மனதில் உள்ள கவலைகள், மனதில் உள்ள காயங்கள், சத்துரு போடுகின்ற எல்லா சதி திட்டத்திலிருந்தும் ஒரு விடுதலையை கட்டளிடும்படியாக நான் வேண்டி நிற்கிறேன். நீர் அவ்வாறு செய்கிறதுக்காக உமக்கு நன்றி.
உம்முடைய மனம் புதிதாக்கப்பட்டு புதிய சிருஷ்டியாய் உம்மோடு சேர்ந்து வாழுகிற அந்த சிலாக்கியத்தை உம் பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் நீர் கொடுப்பதற்காக நன்றி. அது இவர்களுக்குள் மாத்திரமல்ல, இவர்களோடு கூட இருக்கிறவர்கள் குடும்ப உறுப்பினர்கள், அந்த சமாதானம் இவர்கள் குடும்பத்துக்குள்ளும் இவர்கள் இருக்கிற சபைகளுக்குள்ளும் இவர்கள் இருக்கிற தேசத்திலும் கடந்து வரட்டும். ஒவ்வொருவரையும் பரவி பாய்கிற ஆறாக மாற்றும். ஆறு செல்லும் இடமெல்லாம் செழிப்பு போன்று உம்முடைய பிள்ளைகள் இந்த நாளிலிருந்து செல்லும் இடமெல்லாம் செழிப்பை கட்டளிடும். நீர் அவ்வாறு செய்வதற்காக உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக.